ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் முருகா ஓம் சரவணபவா. வேலும் மயிலும் துணை. அருணகிரிநாதர் அருள்பாலிக்கும் சோதிட கடவுள் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது சனி பெயர்ச்சி பலன்கள் வர இருக்கின்ற இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நடக்க இருக்கின்ற இந்த நடக்க இருக்கின்ற இந்த சனி பெயர்ச்சியானது ஒவ்வொரு ராசினருக்கும் நம்ம வீடியோ பதிவை நம்ம போட்டிருக்காங்க. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட உள்ளதுங்க. அப்போ இந்த காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் மூன்றாவது வீடாகவும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார், உங்களுக்கு பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, நீங்கள் இருக்க வேண்டிய இடம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் இடத்தில் சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வேறு பெல் எடுத்துனா ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. நம்முடைய உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க. ஜோதிடம் யாருக்காவது பார்க்கணும் இல்லை ஜோதிடத்தில் ஏதாவது ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு பதில் தரப்படும். இப்போ மிதுன ராசியில் பிறக்கக்கூடியவர்கள் மிதுன ராசியில் நான் எந்த நட்சத்திரம் தான் பரவாயில்ல, உங்களுடைய டேட்டா பர்த்து உங்கள் டைம் இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க. உங்களுக்கு எந்த கேள்வி வேணும்னு சொல்லி போடுங்க. உங்களுக்கு வாரம் அப்போ பார்க்கும்போது வாரத்தில் இறுதி நாள் உங்களுக்கு உங்களுக்கான பதில்கள் அளிக்கப்படும். உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஜோதிடம் சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நீங்கள் எந்த கேள்வி கேட்குறீங்களோ அதுக்குள்ள பலன் இருக்குங்க. உங்களுடைய டேட்டா பர்த்து, பிறந்த டைமு, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதெல்லாம் குறிப்பு கொண்டு உங்களுக்குரிய பலன்களை தெரிந்து கொண்டு நம்முடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுவாங்க. உங்களுக்கான அதாவது பல முயற்சிகள் மேற்கொண்டு உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ பதிவு உங்களுக்கு ஜோதிட கணிப்பின் மூலம் உங்களுக்கு தரப்பட உள்ளதுங்க. ஸோ இதில் மிதுன ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தொடங்க இருக்குதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்க இருக்கின்ற அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நிகழ இருக்கின்ற சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிற பற்றி பார்க்க இருக்கிறோம். அன்பார்ந்த மிதுன ராசி நேர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகிறது. இதனால் இது நாள் வரைக்கும் பார்க்கும்போது மீன ராசியிலே சனி பெயர்ச்சி உங்கள் ராசியை தொட்டு பத்தாம் இடத்திற்கு பத்தாம் வீட்டில் நிகழ இருக்கிறார். இந்த பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிகழ இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது ச சனி ஜூன் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீனத்தில் இருக்கிறார். இப்போ சனியுடைய பார்வை இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் வெற்றி காண்ப போகிறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், பரிகாரம் என்ன, கிரகனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது, இந்த பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி காண போறீங்க என்றாலும் கடின உழைப்பு அவசியங்க. அதன் மூலம் நீங்கள் நேர்மறை பலன்களை பெற இருக்கீங்க. உங்கள் இலக்குகளை நோக்கி பயணித்து வெற்றி காணலாம். உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சனியினுடைய தாக்கம் காரணமாக உங்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகரிக்க இருக்குங்க. பயனுள்ள காரியங்களை செய்ய போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கிற சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். உத்தியோகத்தை பொறுத்தவரை முன்னேற்றங்கள் இருந்தால் கூட சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேரக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டங்க. எனவே உங்களுடைய கடின உழைப்பு அவசியம் தேவைப்படும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அவ்வப்போதும். அப்போதுதான் பணியில் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடைய முடியும். சனி பகவான் நீதி போல செயல்படக்கூடியவர். உங்கள் உத்தியோகம் மற்றும் தொழில் முன்னேற்றத்திற்கு உங்கள் செயலில் நீதியும் நேர்மையும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. இந்த காலகட்டத்தில் பணிகள் அதிக காணப்படும். சோதனைகள் இருந்தால் கூட உங்கள் திறமைகளை பயன்படுத்தி கடின உழைப்பு தான் உங்கள் மு கடின உழைப்பு மூலம்தான் உங்களுக்கு முயற்சிக்கான பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்க போறீங்க. இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம். இரண்டாம் இடத்துல உங்களுடைய பார்வை எப்படி இருக்க போகிறது? காதல் உறவு, குடும்ப உறவு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். திருமணத்திற்கு காத்திருப்பவர் தங்களுடைய ஏற்ற துணையை கண்டு கொள்ளலாம். உங்களுடைய இது நாள் வரைக்கும் உங்களுடைய துணை கிடைக்கவில்லை என்று இயங்கியிருந்த காலகட்டம் உங்களுடைய துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. திருமணத்திற்கு அதாவது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலஸ்திர ஸ்தானாதிபதி திருமணம் சார்ந்த உங்கள் முயற்சிகள் கைகூட இருக்குதுங்க. திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் விலக இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தந்தையினுடைய ஆதரவை பெற போறீங்க. தாயுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். தாயுடன் பேசும்போது கொஞ்சம் சுமூக உறவை பராமரிப்பது கடின கடினமாக இருக்கக்கூடிய காலகட்டங்க. பொறுமையாக பொறுமையாக செயல்பட வேண்டும். இந்த சூழ்நிலையில் சமாளித்து சிறந்த வலுவான உறவுக்கான அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் மகிழ்ச்சி தர வண்ணம் இருக்குதுங்க. எந்த ஒரு கருத்தையும் வெளிப்படையாகவே கூறுவது நல்லது. சகோதர சகோதருடைய ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. திருமண வாழ்க்கை ஏழாம் இடம் கலஸ்திர ஸ்தானாதிபதி புத்திர பாக்கியம் ஐந்தாம் இடத்தில் பார்க்க இருக்கிறார். சனியுடைய பார்வை சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியானது திருமண வாழ்க்கை எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே உறவு சுமூகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்க அந்த காலகட்டம். உறவில் நெருக்கம் மற்றும் பிணைப்பு இருக்கக்கூடிய காலகட்டம். சில தற்காலிக பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க நேர்ந்தால் பா உங்களுக்குள்ள அன்பும் ஆதரவும் உங்களுக்கு இருக்குதுங்க. ஒருவரை ஒருவர் கனிவுடன் நடந்து கொள்வதும் சவால்கள் மற்றும் மோதல்களை எளிதாக்கவும் இந்த காலகட்டம் உங்களுடைய கிரக நிலைகள் சனியுடைய பெயர்ச்சி அற்புதமான காலகட்டமாக இருக்குதுங்க. ஏன்னா பத்தாம் இடம் என்பது உங்களுக்கு தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்திலேயே கிரக நிலைகள் சஞ்சாரம் செய்வதால் அனுசரித்து நடந்து கொள்வதும் அதாவது புரிந்துணர்வை வளர்த்து கொள்வதும் முக்கிய முக்கியத்துவங்க.
உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் புரிந்து கொள்ளவும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதும் உங்கள் துணையுடனான உறவை வலுவாக்கக்கூடிய காலகட்டங்க. புத்திர பாக்கியத்தை பொறுத்தவரை ஐந்தாம் இடத்தில் புத்திர பாக்கியம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதி, சொத்து சார்ந்து சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை தலை தூக்க இருக்குது, கொஞ்சம் பார்த்துருங்க. அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது இந்த பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் நிதிநிலையில் இருக்கும் ஏற்றமும் இறக்கும் என்றால் கூட நீங்கள் கவனமும் செயல்பட வேண்டும். அந்த காலகட்டம் வரவு செலவுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டுங்க. அந்த காலகட்டம் நிதியை குறித்து அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து விட்டு நன்கு ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது, நன்மை தரும். கடன் வாங்குவதை தவிர்க்கவும், பண விஷயத்தில் நிபுணருடைய ஆலோசனை பெறவும், பணத்தை முதலீடு செய்வதற்கு முன் ஆராய்ந்து முடிவெடுப்பு, நல்ல யோசனையுடன் முடிவெடுத்த செய்வது ரொம்ப ரொம்ப அந்த காலகட்டம் நல்லது காலகட்டமாக இருக்கு. முதலீடு மட்டுமின்றி பணம் சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் யோசித்து முடிவெடுப்பது நல்லது. கவனமாக செயல்படுவதன் மூலம் நிதிநிலை முன்னேற்றம் உங்களுக்கு காணலாங்க. அடுத்து மாணவர்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையில் நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சி உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை நடக்க இருக்கிற சனி பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்கள் நிலை தர இருக்கிறார். கிரகனுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. மாணவனுடைய அறிவுத்திறன் மேம்படும், படிப்பாற்றல் வெளிப்பட இருக்குதுங்க. நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்ள போறீங்க, அதற்கான பலனையும் பெற போறீங்க. உங்கள் கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் பெற போறீங்க. வெற்றியின் உச்சத்தை அடைவதற்கு கூடுதல் முயற்சி தேவைப்படுகிறது. உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள். பின்னடைவுகள் உங்களை உங்களை தடுக்க அனுமதிக்காதீங்க. அதாவது உங்களுடைய திறமைகளை அடுத்தடுத்த நிலைக்கு உயர்ந்த உங்களுடைய திறன்கள் நம்புங்கள். உங்கள் திறன்களை நீங்கள் நம்ப போறீங்க இந்த காலகட்டம். இது அற்புதமான வாய்ப்புகள் நிறைந்த பிரகாசமான எதிர்காலத்திற்கான பாதை. சிறப்பு படிப்புக்கான வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இருக்குதுங்க. டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வில் படித்த ஒரு மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு வழி இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. ஆரோக்கியம், உடல் சார்ந்து ஆறாம் இடம் ரோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். நோய் நொடி பிணி பிட கடங்காட்சி அசிங்கம் ஆறாம் இடத்திலிருந்து ஆட்சி இருக்கிறார். ஆரோக்கியம் சார்ந்து எப்படி இருக்க போகிறது சனியுடைய பயிற்சி காலகட்டத்தில்? சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அப்போ உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் தான் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியுங்க. எனவே ஆரோக்கியம் மிகவும் முக்கியமானது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சில பின்னடைவுகள் சந்திக்கக்கூடிய சூழல் உருவாக இருக்குதுங்க. ஏன்னா ஆறாம் இடம் ரோகஸ்தானம், நோய் நொடியை பார்க்கக்கூடிய கிரகம். உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். அப்படி அளிக்கவிட்டால் உடல் உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்பட இருக்குதுங்க. உங்களுக்கு புத்துணர்ச்சி கிட்டும், மன அழுத்தம் விலக இருக்குதுங்க. ஆரோக்கியமான உணவு உண்ணுங்கள். வயதானவர்களுக்கு உடல்நிலை சீராக நேரம் எடுக்காத இருக்காதீங்க. குறிப்பாக நாள்பட்ட நோய் உள்ளவர்கள் தங்களை கவனித்துக் கொள்வது அவசியம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பதற்கேற்ப உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சீராக இருந்தால்தான் தன்னுடைய வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என்பதை கவனத்தில் வைத்துக்கொண்டு உங்களுடைய உடலில் சற்று கவனம் செலுத்த பாருங்கள். எல்லா வகையிலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மை நன்மை தரும் காலகட்டமாக இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு, விவசாய சார்ந்த வேலை செய்பவர்களுக்கு, அடுத்து பார்க்கும்போது சினிமா துறையில் இருப்பவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு இதெல்லாம் எப்படி இருக்க போகிறது? சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்தாத உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. மீது மிதுன ராசியில் முதலாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மிருக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சினிமா துறையிலும் சரி கலைத்துறையிலும் சரி இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டமாக இருக்குதுங்க. அடுத்தடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். சற்று உடல் உபாதைகள் ஏற்பட இருக்குதுங்க. சற்று கவனம் தேவை. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறைய இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் பிரச்சனை கொடுக்க இருக்குதுங்க. புத்திரபாக்கியம் சார்ந்திருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. இதனால் வரைக்கும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த விசா கிடைக்கவில்லை ஏங்கி இருந்த காலகட்டம் விசா கிடைத்து வெளிநாடு சென்று அயல்நாடு சென்று வேலை வைப்பதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. மிதுன ராசியில் அடுத்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் போராட்டத்தை மட்டுமே வாழ்க்கையாக கொண்ட திருவாதிரை. எது நடந்தாலும் நமக்கு நல்லது நடக்கவில்லை என்று ஏங்கியவர்கள் கூட நீங்கள் தான். விவசாயிகளுக்கும் கொஞ்சம் சற்று தொய்வு ஏற்பட்டிருக்கு. உடல் சார்ந்து கொஞ்சம் அமைப்பு இருக்காது. உடல் சார்ந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. படிப்பில் அக்கறை தேவை, படிப்பில் நிதானம் தேவை, படிப்பில் ஒரு ஒரு ஆர்வமுடன் படிக்க வேண்டும் இந்த காலகட்டம் உங்களுக்கு. அதாவது டிஎன்பிஎஸ்சி போன்ற வெற்றி போட்டித் தேர்வு படித்து கொண்டு இந்த காலகட்டம் வெற்றி பெற்று அரசு ஊழியராக வருவதற்கான ஒரு சூழல் இருக்குதுங்க இந்த காலகட்டம். மிதுனராசியை பொறுத்தவரையில் பார்க்கும்போது உங்களுடைய திருமணம் சார்ந்து ஏழாம் இடத்தில் திருமண ஸ்தானம், கலஸ்திர ஸ்தானாதிபதி மணவன் கணவன் மனைவிக்குள்ளே உங்களுக்கு இதனால் வரைக்கும் வரன் தேர்வு புதிதாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. புத்திர பாக்கியத்தை காத்து கொண்டு காலகட்டம் புத்திர பாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. அடுத்த நட்சத்திரம் மிதுன மிதுன ராசியிலேயே கடைசி நட்சத்திரம் வரக்கூடியது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திர குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் சுபிட்சமாகவும், அதாவது மன நிம்மதி இழந்த மாதிரி ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. உங்கள் உடல் உபாதைகளில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. நீங்கள் நினைத்த படிப்பை முடிக்கவில்லை என்று ஏங்கி வந்த காலகட்டம், வெளிநாடு சென்று அயல்நாடு செல்வோ யோ யோசித்துக் கொண்டிருந்த காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சியுடைய பார்வை தாக்கம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. நேர்களே, மிதுன ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பலன்களை தெரிந்து கொள்வா. மீண்டும் அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்களுக்கு பரிகாரத்தை பொறுத்தவரை சனிக்கிழமையில் உடல் ஊனமுற்றோருக்கு உணவு தானம் செய்யுங்கள். சனிக்கிழமை தோறும் சிவனுக்கு அர்ச்சனை செய்து ஒன்பது விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி ஒன்பது முறை நவகிரகத்தை வள வேண்டும். சிவனுடைய அருள் பெற தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி என்று சொல்லி வழிபட்டு வாருங்கள். எல்லா விதத்திலும் சிவனுடைய அருள் பெற்று நீண்ட வா நீண்ட ஆயுள் வா ஆயுளுடன் வாழ்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் நம்முடைய சிவன். சிவனை பொறுத்த சனிக்கிழமை தோறும் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கவும். சிவனுக்காக நீங்கள் விரதம் எடுங்கள். எல்லா விதத்திலும் நன்மை தரும் மாதமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். நேயர்களே, தொடர்ந்து இருந்து இணைந்திருங்கள். நம்முடைய யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு ஜோதிட சார்ந்த கேள்விகளுக்கு நம்முடைய கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. ஒவ்வொருத்தவங்களாக பதில் தரப்படும். உங்களுக்கு எப்படி பதில் தரணும், இல்லை கமெண்ட் பாக்ஸுக்கு கமெண்ட்ல பதில் தரணுமா, இல்லை வீடியோ மூலியம் வருமாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்குள்ள பலன் உங்களுக்கு வந்துடுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.